இதுவரைக்கும் பனிப்பொழிவு மட்டும்தாங்க அதிகமா இருந்துச்சு. ஆனா இனிமேதான் நமக்கு கனமழையே வெளுத்து வாங்க போகுது. கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு வருமா வராதா, அல்லது எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாங்கிறத முழுமையா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்காகவே நம்ம துல்லியமான வானிலை அறிவிப்புகளை அறிவிச்சிட்டு இருக்கோம். உங்க ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க அதை வாங்கிக் கொள்ளலாம். மழைக்காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மழையும் இன்னும் நமக்கு முடியவே இல்லைங்க, அதையும் நம்ம கண்டிப்பா சொல்லிடுறோம். வரக்கூடிய ஜனவரி 12ஆம் தேதி முதல் ஜனவரி 12ல இருந்து 16 வரைக்கும் ரெயின்ஃபால் கண்டினியூஸா இருக்க போகுது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஒரு நாள் மிஞ்சி போனா என்ன ப்ரோ, ஒரு நாள் ரெண்டு நாள் மழை வரும், அதுக்கப்புறம் பெருசா ஒன்றும் மழை வராது, போய்கிட்டே இருக்கும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா கிடையாது. ஜனவரி 12ல இருந்து 16ஆம் தேதி வரைக்கும் இந்த முழுமையாக இந்த 5 நாட்களுமே கடலோர மாவட்டத்துல மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தொடர்ச்சியாக இந்த மழை பொழிவுகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. மிதமானதுல இருந்து கனமழையாக எதிர்பாருங்க. மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் விட்டு விட்டு மழை பகுதியாக இருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பகுதியாக பரவலாக பதிவாகக்கூடும். ஆகவே டெல்டா மாவட்டத்துல முதற்கட்டமாக நாகப்பட்டினத்துல தாங்க இந்த மழையே ஆரம்பிக்க போது. நாகப்பட்டினத்துல மழை ஆரம்பிச்சு திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இது போன்ற எல்லா பகுதிகளுக்குமே பரவலாக கனமழையானது தீவிரம் அடையும். குறிப்பா டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதே சமயத்துல தென் மாவட்டத்திலும் நிறைய இடத்துல கனமழை தொடங்கிரும். 11ஆம் தேதி வரைக்கும் எந்த அறிகுறியுமே தெரியாது, மழை வருவது போலவும் தெரியாது. உங்களுக்கு வந்து பனிப்பொழிவா தான் இருக்கும், வெயில் மட்டும்தான் பகல்ல காணப்படும். ஜனவரி 11 வரைக்கும் எந்த ஒரு அறிகுறியும், மழை வருவதற்கான ஒரு சின்ன அறிகுறி கூட நமக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறம் 12ஆம் தேதி அதிகாலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி மிதமான மழை முதல்ல ஆரம்பிக்கும். எடுத்த உடனே மிக கனமழைக்குள்ள போயிடாது, முதல்ல ஒரு மிதமான மழை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 13, 14 தேதிகள்ல கனமழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால பொறுமையாக இருங்க, மழை பொழிவிற்கு. இதுதான் ஒரு கடைசி மழையாகவும் பார்க்கப்படுது. இதுக்கப்புறம் நீங்களே கேட்டாலும் மழை கிடையாது. இதுதான் நமக்கு ஒரு கடைசி மழையாக இருக்கு. அதுக்கப்புறம் எப்போ மழை வருங்கிற தேதிகள் இன்னும் நமக்கு தெரிய வரல. அது நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நம்ம உறுதிப்படுத்தி நம்ம சொல்றோம். தற்போதைய நிலவரப்படி இதுதான் ஒரு கடைசி மழையாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பனிப்பொழிவு அதிகரிக்கும், வெயிலும் பனிப்பொழிவும் இப்படிதான் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா இருக்க போகிறது. ஆகவே எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வருங்கிறத சொல்லிட்டோம். ஜனவரி 20க்கு அப்புறமும் கனமழை வருமா அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த சுற்று மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அடுத்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு அப்புறமா தரோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. 12ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் மட்டும் மழை எதிர்பாருங்க. அடுத்த சுற்று மழை பொழிவு எப்போங்கிறத உங்களுக்கு இந்த மழை முடிஞ்சோடனே கண்டிப்பா அறிவிச்சிடலாம். அடுத்ததாக உள் மாவட்டத்துல எங்களுக்கும் சேர்த்து மழை வரணும்னு நிறைய பேர் கேக்குறீங்க. ஆனா உள் மாவட்டத்துல மழை கண்டிப்பா கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மழை கிடையாது.
கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்கும். பனிப்பொழிவு மட்டுமே உள் மாவட்டத்தில் அதிகமாக எதிர்பார்ப்புகள் இருக்கு. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் ஜனவரி 13, 14ஆம் தேதியில ஒரு லேசான சாரல் மழை போல எதிர்பார்க்கலாம், அல்லது ஒரு மிதமான மழை மட்டும் இருக்கும். பகுதியாக தான் இருக்கும். மாவட்டம் முழுவதும் கடலோரத்துல வர மாதிரி மாவட்டம் முழுவதும் உள் மாவட்டத்தில் பெய்யாது. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை மட்டும் ஜனவரி 13, 14, 15 எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற நாட்கள் வானம் மேகமூட்டமும் வெயில் மட்டும்தான் காணப்படும். புயல் வாய்ப்புகள் கிடையாது. தமிழ்நாட்டில் புயல் எச்சரிக்கை கிடையாது. அதே மாதிரி தாழ்வு பகுதியின் காரணமாக வங்கக்கடலில் உருவாகக்கூடிய ஒரு தாழ்வு பகுதியின் காரணமாகவே இந்த மழை பொழிவுகள் நமக்கு கிடைக்க போகுது. மிக கனமழை எங்கெல்லாம் வரும்னா திருநெல்வேலி மாவட்டம், ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் போன்ற பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழையானது கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்கதான் நமக்கு மிக கனமழை வருமே தவிர மற்றபடி மற்ற இடங்கள்ல மிக கனமழை கிடையாது. தென் மாவட்டத்தில் குறிப்பாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய இடங்கள்ல ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை வந்து பதிவாகும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழையே தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.